ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனியே நம. ஸ்ரீ தலசயன மகாகுரவே நம. இன்று திருமலை அனந்தாழ்வான் அருளி செய்த கோதா சதுஸ்லோகி இதை பற்றி இன்று கொஞ்சம் அனுபவிப்போம். ஸ்ரீ திருமலை அனந்தாழ்வான் சுவாமி சுவாமி ராமானுஜரின் 74 சிம்ஹாசனாதிபதிகளில் ஒருவரும் ஆச்சாரிய சிரேஷ்டரும் எம்பெருமானாருக்கு மிக பிரியமானவருமான சுவாமி கர்நாடக மாநிலத்தில் மாண்டியா ஜில்லாவில் மேல்கோட்டை அருகில் சிறுபுத்தூர் என்று இன்றைய கிரங்கனூர் என்று அழைக்கப்படுகின்ற கிராமத்தில் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் அவதரித்தார். இவருக்கு பெற்றோர்கள் அனந்தன் என்னும் திருநாமம் இட்டார்கள். இவர் திருமலை அனந்தாழ்வான் சுவாமிகளின் சரிதம் பற்றி நாம் ஏற்கனவே நன்றாக அறிவோம். இவர் அருளி செய்த பாசுரங்கள் ஸ்ரீ ராமானுஜ சதுஸ்லோகி, ஸ்ரீ கோதா சதுஸ்லோகி, ஸ்ரீ வெங்கடேச இதிகாச மாலை. சுவாமியின் ஆச்சாரியர் அருளாளப் பெருமாள் எம்பெருமானார். ஒரு காலத்தில் யஜ்யமூர்த்தியாக இருந்த பூர்வாசிரமத்தில் எம்பெருமானாரால் வாதத்தில் வெற்றி கொள்ளப்பட்டு அருளாளப் பெருமாள் எம்பெருமான திருநாமம் சூட்டப்பட்ட சுவாமி இவர் அவர் சுவாமிக்கு ஆச்சாரியராகும். இவர் அனந்தாழ்வான் பரமபதித்த இடம் திருமலை. இந்த அனந்தாழ்வான் தோட்டம் என்று கோவிலின் பின்புறம் உள்ள அனைவரும் போய் கண்டிப்பாக சேவிக்க வேண்டிய விஷயமாகும். இவர் அருளிச்ச கோதா ஸ்ரீ சதுஸ்லோகியை நாம் இன்று அனுபவிப்போம். அகிலாத்ம குணாவாசம் அஜ்ஞான திமிராபகம் ஆசிரிதானாம் சுசரணம் வந்தே அனந்தாரிய தேசியம். நல்ல குணங்களின் கொள்கலனாக இருப்பவரும் தன் சிஷ்யர்களின் அஜ்ஞானம் என்னும் திரையை நீக்கி அவர்களுக்கு ஞானத்தை அளித்து காத்தருள்பவருமான அனந்தாழ்வான் என்கிற ஆசாரிய சிரேஷ்டனின் திருவடிகளை நான் வணங்குகிறேன். சக்கரே கோதா சதுஸ்லோகியம் யோ வேதார்த்த பிரகர்பிதம் ஸ்ரீ வெங்கிடே சத்பக்தந்தம் அனந்தம் குரும் பஜே. வேத பொருள்களை தன்னுள் கொண்ட கோதா சதுஸ்லோகி ஸ்தோத்திரத்தை அருளி செய்தவரும் திருவேங்கடமுடையானின் பரம பக்தரான அனந்தாழ்வாரை நான் வணங்குகிறேன் என்று தனியன் சொல்கிறது. இனி ஸ்லோகங்களை அனுபவிப்போம். நித்யாபூஷா நிகமசிரசாம் நிஸ்ஸத்மோத்துங்க வார்த்தா காந்தாயஸ்யா கச்சவிலுலுதை காமகோ மால்யரத்னை சுக்தியாயஸ்யா சுருதிசுபகயா சுப்ரபாதா தரித்ரி சைஷா தேவி ஜெகர்ஜனனி சிஞ்சதா மாமபங்கைஹி அப்படின்னு முதல் ஸ்லோகம். சதுஸ்லோகில் 4 ஸ்லோகங்களில் இது முதல் ஸ்லோகமானது. இது வேதம் மோதுவனின் நலனை பேணும் இனிய சுபமான ஸ்ரீசுக்திகளை, திருப்பாவஜியை நித்தியம் அனுசந்திக்கும் ஸ்ரீசுக்திகளை, அஞ்ஞானம் என்னும் இருளை போக்கும் ஸ்ரீசுக்திகளை நமக்கு அருள்வழிய ஆண்டாள். இவை வேதங்களும் உபனிஷத்துகளும் விரும்பி அணியும் நித்திய பூஷணமாகும். ஈடு இணையற்ற வேதங்களுக்கு மங்களம், வேதங்களுக்கும் மங்களம் கொடுக்கும் இந்த ஸ்ரீசுக்திகளை இவ்வுலகத்தார் சுப்பிரபாதமாக கேட்டு துயில் துறந்து விழித்தெழுகிறார்கள். ஆண்டாள் குழல்களில் சூடிக் களைந்ததால் பூச்சரங்கள் கண்ணனை பிச்சேற்ற வல்லவையாக உள்ளன. கோதை சூடி களைந்ததால் அதை அவன் விரும்பி ரத்தன மாலையாக அணிந்து கொள்கிறான். கோதா என்பதற்கு மாலை என்றொரு பொருள் உண்டு அர்த்தம். அதாவது மாலையே மாலை கட்டினாள். மாலையான கோதையானவள் மாலையை கட்டினாள். யாரை கட்டினாள்? திருமாலை கட்டினாள். கோதை என்கிற மாலை திருமாலையை கட்டினாள். தன் மாலையாலும் கட்டினாள், தானே கட்டினாள். கோதையாக அவளும் திருமாலை கட்டினாள். வேதங்கள் அனைத்துக்கும் சாரமான வித்தான திருப்பாவை முப்பதையும் செப்பி சொல் மாலையாக தன் வார்த்தையால் கட்டி நமக்கு ஆக்கி கொடுத்தாள். இப்படிப்பட்ட அகில ஜெகன்மாதாவுடைய குளிர்ந்த கடாட்சத்தால் பிறக்கும் அமுத வெள்ளத்தில் நனைந்து நனைந்து தாபங்களும் போகப் பெற்றாக கடவேனாவேன் என்று அனந்தாழ்வார் முதல் ஸ்லோகத்தில் கூறுகிறார். இரண்டாவது ஸ்லோகம் மாதா சேத் துளசி பிதா எதித ஸ்ரீ விஷ்ணுசித்தோ மகான் பிராதா சேத் யதிசேகர பிரியதம ஸ்ரீரங்கதாமா யதிகி ஞாதாந்தரஸ்தனயா துவதுக்தி சரசஸ்தன்யேன சம்வர்த்த கோதாதேவியும் கதம் தாம் தன்ய சுலபா சாதாரணா ஸ்ரீரசை என்று இரண்டாவது ஸ்லோகத்தை அருளி செய்கிறார். கேசவப்பிரியான துளசி தேவி மாதா நந்தவனத்தில் ஆழ்வார் திருமகளாராய் வேயர் வாய்ந்த வழக்காய் விஷ்ணு சித்த குலத்தில் அவதரித்தார். நூதடானிருந்த அக்கார அரசில் சொன்னேன் என்கிற உம்முடைய ஆசையை தமையன் ஸ்தானத்திலிருந்து நிறைவேற்றி வைத்தார் என்றோ எதிராசர்.
எம்பெருமானார் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலுக்கு எழுந்தருளும் பொழுது தன் ஸ்தானத்திலிருந்து ஆசையுடன் ஓடி வந்து அவரை வரவேற்க ஓடோடு வாரும் மன்னரே வாரும் மன்னரே வாரும் என் அன்னரே என்று முகன் கூறி வாரும் என் அன்னரே என்று பலமுறை முகமன் கூறி ஆசையோடு ஓடி வந்து வரவேற்றதும் அது முதலாக அப்பெரும்பூதூர் மாமனுக்கு பின்னானாள் என்று நீங்கள் பெருமைப்படும்படி உம்மை உலகோர் ஆசையுடன் அழைக்கப்படுவதும் பிரசித்தம்னு கேசப்பிரியான ஆண்டாள சொல்கிறார் அவர். பிரியதமன், அதாவது பிரியதமன் என்றால் பிரியமானவன் என்ற அர்த்தம். அரங்கத்தரவனனை அம்மான் ஸ்ரீரங்கநாதன் மூடுபல்லக்கில் எழுந்தருள கேசவ நம்பியை கைப்பிடித்தாயே, பிரியதமன் உன் பக்கத்தில் குடிபுகுந்தார். ஸ்ரீவில்லிபுத்தூரே இன்றும் பெரியாழ்வாருடைய அகந்தான் இந்த ஆண்டாள் சன்னதி. பிறந்ததும் புகுந்ததும் ஒரே இடம். ஆண்டாளே, உம்முடைய வாய்ச்சொல் அமுதத்தை வேதம் அனைத்துக்கும் வித்தான திருப்பாவையை இந்த அமுத வெள்ளத்தை பருகி அதனாலேயே வளர்ந்த ஞானவான்கள் இருக்க போய விழையும் புகுதருவான் என்று சொல்லி அதை மற்றவர்க்கும் கிட்டி உய்யும்படி எளிதான சாதாரண புகழாக இருக்கின்றீரே. நீ இருக்கு, அதனால் இது சாதாரணமானவளுக்கும் இந்த போய பழியும் புகுதருவான் எல்லாம் சொல்லி சாதாரணமான புகழும்படி இருக்காள் ஆண்டாள் அப்படின்னு மூணாவது ஸ்லோகத்தில் வர்ணிக்கிறார். நாலாவது ஸ்லோகமானது கல்பாதோ ஹரிணாஸ்வயம் ஜனகிதம் திருஷ்வைவ சர்வாத்மனாம் புரோக்தம் சஸ்ய ச கீர்த்தனம் பரபதஸ்வஸ்மை பிரசூர்ணார்ப்பணம் சர்வேஷாம் பிரகடம் விதாதுமனிசம் ஸ்ரீதம் வினவ்யேபுரே ஜெகதாம் வைதிக விஷ்ணுசித்ததனயாம் கோதாம் உதார சம்ஸ்துமி. இதற்கு என்ன பொருள்னாக்க, ஸ்ரீ வேதவராக கல்பத்தின் ஆரம்பத்தில் பாறையாண்டு பாறையாண்டு பார்விழுந்து பாரிடந்த எம்பெருமான் என்று ஸ்ரீ வராகமூர்த்தி மானமிலா பன்றியாய் பூமி பிராட்டி ரட்சித்து கொடுத்தான். அப்போது காந்தனான ஹரியை ஜீவ உஜ்ஜீவனத்துக்கு சுலபமான எல்லோரும் செய்யும்படியான உபாயத்தை அருள வேண்டும் என்று பூமி பிராட்டியார் வராக நாயனாயை பிரார்த்தித்தாள். இதையே கல்பாதோ ஹரிணாஸ்வயம் ஜனஹிதம் என்று அனந்தாழ்வான் சதுஸ்லோகின் சோகி அழகை உறுதிப்படுத்துகிறார். அப்பொழுது எம்பெருமான் மூன்று இலகுவான உபாயங்களை சொல்லுகிறார். ஒன்று, கீர்த்தனம். பகவானின் திருநாமத்தை வாய் விட்டு உச்சரிக்க வேண்டும். இது முதலாவது.
ரெண்டாவது உபாயம் என்ன சொல்கிறாருனாக்க, தஸ்மை பிரசுரார்ப்பணம், அவன் திருவடியில் புஷ்பங்களை இட்டு அர்ச்சிக்க வேண்டும். யாரோட திருவடியில்? பகவான் திருவடியில் புஷ்பத்தை இட்டு அர்ச்சிக்க வேண்டும். 3, பிரபதன சுலபனவன் ஆசிரியர்களுக்கு சுலபமாக இருப்பதால் அவனது திருவடியில் நாம் ஆத்மாவை சமர்ப்பணம், அதாவது ஆத்ம சமர்ப்பணம் செய்ய வேண்டும். முதல்ல என்ன சொல்கிறார்? பகவானின் திருநாமத்தை வாய் விட்டு நன்னா உச்சரிக்கணும். அதனால் வாய் நாக்கில் தழும்பு ஏறணுமா, ராமா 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 கிருஷ்ணா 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 வாசுதேவான்னு சொல்லி சொல்லி. அதே அவன் திருவடியில் புஷ்பத்தை இட்டுட்டே இருக்கணுமா, புஷ்ப திருவடி சேர்க்கணுமா, புஷ்பங்களை இட்டு அவன் அர்ச்சிக்க வேண்டும். ஆசிரியப்பவர்களுக்கு சுலபமாக இருப்பதனால் அவனது திருவடியில் நம்ம ஆத்மாவை சமர்ப்பிக்க வேண்டும். ஆத்மா சமர்ப்பணம் முக்கியம் அப்படிங்கிறார் அவர். இம்மூன்றும் எளிதாக செய்யக்கூடியது. இதை எப்பொழுதும் செய்ய வேண்டும் என்கிறார் ஸ்ரீ வராகமூர்த்தி. பூமி பிராட்டி ரட்சித்து இடது பக்கம் அமர்த்தி கொண்டு அவரே திருக்கையால் நாம் முதலில் பூமிதேவியை பற்றி கொண்டு அவளை பற்ற வேண்டும் என்று காட்டி கொடுக்கிறார். ஃபஸ்ட்டு நாம் என்ன இது புருஷகாரமாக பிராட்டிய பட்டணமா, அதாவது பூமி தேவியை பற்றி கொண்டு அவரை பற்ற வேண்டும் என்று காட்டி கொடுக்கிறார். ஆண்டாள் அவதாரத்திற்கு மூலமான அவதாரம் வராக அவதாரம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் துளசிவனத்தில் பெரியாழ்வாரின் திருமகளாய் ஆண்டாள் அவதரித்தாள். இவ்வாறு ஸ்ரீ வராகமூர்த்தி அருளிய 3 உபாயங்களை ஆண்டாள் தன் திருப்பாவை பாசுரத்தில் அனுசந்திக்கிறார், பாடுகிறாள். தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க என 3 யுகம் தாண்டி நமக்கு புரியும்படியும் அருளினாள். அதே பூமி பிராட்டியை தான் அனுபவிச்சிருக்கா இங்கே. அப்படி இருக்கிச்ச 3 யுகம் தாண்டி எடுத்து ஆண்டாள் அவதாரித்த அந்த 3 யுகத்துக்கு முன்னாடி வராகவதாரம் சொன்னத்தை, வராகமூர்த்தி சொன்னத்தை இன்னைக்கு வந்து ஆண்டாள் 3 யுகம் கழித்து நம்மக்கிட்ட சொல்கிறா. வந்து என்ன சொல்கிறா? தூமலர் துவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க என்று நமக்கு புரியும்படி அருளினாள். உதாரம் கோதாம் பாடவல்ல நாச்சியாராக திரு அவதரித்து பாட்டின் பெருமையை நமக்கு அருளினாள். திருப்பாவையில் முதல் 10 பாசுரங்கள் எம்பெருமான் திருநாமங்களை பாடும் என வலியுறுத்தி சொல்லியும், இரண்டாவது 10 பாசுரங்கள் அவன் திருவடிகளில் புஷ்பங்களை இட்டு அர்ச்சிக்க வேண்டும். முதல்ல கீர்த்தனம் என்ன, அப்புறம் புஷ்ப இட்டு அர்ச்சனை, புஷ்பத்தை இட்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். மூன்றாவது 10 பாசுரங்கள் அவன் திருவடியில் நம்மை ஆத்ம சமர்ப்பணம் செய் என்று சொல்லி வராகமூர்த்தியுடன் கிட்ட 3 விஷயங்களை 30 பாட்டில் 3 10 10 பத்தாக 3 பத்தாக பிரித்து கொடுத்து பாடினாள். மாயனே வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பழியும் புகதருவான் என்றனவும் தீயினில் தூசாகும் என்றும் பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்ட ஔதாரியத்தை ஆசிரியத்து நாம் கோதாவின் ஸ்ரீசுக்திகளை திருப்பாவையை சேவிப்போம், பாடித் தொழுவோம், வணங்குவோம். தூமலர் பெருமானிடம் தூமலர் தூவித் தொழுவோம், அவனை வாயினால் பாடுவோம், அவனை மனத்தினால் சிந்திப்போம். நான்காவது ஸ்லோகம் ஆஹூதஸ்ய பரிஷ்கிரியாம் அனுபமம் அசேஷணம் சக்ஷுஷோ ஆனந்தஸ்ய பரம்பராம் அனுகுணாம் ஆராமை செயல செய்து தத்தோர்மத்தியே கிரீட்டகோடி கடித சோசிஷ்ட கஸ்தூரிகா மால்யாமோத சமேதாத்ம விபவாம் கோதாம் உதாராம் ஸ்துமே அப்படின்னு நாலாவது படுத்த பாட்டு நாலாவது சொல்கிறார். இதுக்கு பொருள் என்னன்னாக்க, கோலமலர் பாவைக்கண்பாகிய பகவானுக்கு இஷ்டத்தை செய்து நிரதிசய பிரீதியை விளைவிப்பவள் ஸ்ரீ ஆண்டாள். தனது அழகு அலங்காரங்களால் கண்களுக்கு ஆனந்தத்தை விளைவிப்பவள். திருமங்கை தங்கிய சீர்மார்பன் தாம் விரும்பி நாள்தோறும் ஆண்டாள் சூடி கொடுத்த பூமாலையிலே திருமுடியில தரித்து ஆனந்த பிரவாகத்தில் மூழ்கி இவ்வாறு பகவானை பிச்சேட்டு மகிழ்ச்சியும் பெருமையுடைய ஸ்ரீ கோதா பிராட்டியை நாம் சுதி செய்து வணங்குவோமாக. ஸ்ரீ கோதா ஸ்துதி சதுஸ்லோகி ஆண்டாளும் மங்கள ஸ்லோகங்களை அனுபவிக்கலாம். சோசிஷ்ட மாலிகா பந்த கந்த பந்துர் ஜிஷ்ணவே விஷ்ணுசித்த தனூஜாய கோதாய நித்தியமங்கலம் மாத்ருசா கிஞ்சனத்ராணபத்தே கங்கணபாணியே விஷ்ணுசித்தே தனூஜாய கோதாய நித்தியமங்கலம் ஸ்ரீமதே விஷ்ணுசித்தாரி மனோநந்தன ஹேதவே நந்தனந்த சுந்தரியே கோதாய நித்தியமங்கலம் கர்க்கடே பூரபல்கூனியாம் துளசீகானோத்பாம் பாண்டே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீ ரங்கநாயகம் என்று தனது கோதாஸ்துதி கோதா சதுஸ்லோகியை அனந்தாழ்வான் தலை கட்டுகிறார். இதிலிருந்து அறிய வேண்டிய என்ன, பெருமாள் என்றைக்குமே நான் பெருமாளை இது பண்ண நம்ம ஆத்ம சமர்ப்பணம் செய்யணும். வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து, அவன் வாயினால் பாடணுமா, மனத்தினால் சிந்திக்கணும். வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து நானே உனக்கு அடிமை, உன்னை விட்டால் அதை சொல்கிறார் ஆண்டாள் திருப்பார் சொல்ல போகிறா பின்னாடி. மாலை மணிவண்ணா மார்கழி நீராடுவாள் வரைச்சு அவர் வந்து என்ன சொல்ல போகிறாருன்னா, நான் ஒன்று கேட்டதெல்லாம் வந்து பறையும் மோளமும் வாத்தியங்கள்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, எனக்கு கொடுக்க வேண்டிய தோழகமே செழிப்போவே பாடகமே என்றனே பல்லலம் யாமடியோன்னு அந்த அத்தனையும் அந்த அத்தனையும் அந்த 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 விஷயங்கள் அத்தனையுமே பஞ்சசம்ஸ்காரம், அது திருமந்திரத்தை கேட்கணும், இந்த இதில் எனக்கு கையில் இந்த சமாசிரயம் பண்ணிக்கணும், அந்த பாசுரம்லாம் பின்னாடி வரப்போகிறது. அந்த சமயங்களில் நம்ம அனுபவிப்போம். இன்று அனந்தாழ்வான் அருளிச் செய்த ஸ்ரீ கோதா சதுஸ்லோகியை இன்று முடிந்த வரையில் அனுபவித்தோம். வாசகதோஷ சந்தவிகா. அடியேன் ஆழ்வார் பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஸ்ரீ அனந்தாழ்வான் திருமலை அனந்தாழ்வான் திருவடிகளே சரணம் என்று கூறிக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடியேன் ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன்.